தொடக்கர்களின் எழுத்தாளர் அப்படி ஒரு டேர்ம் இருக்கா என்ன? சரி, நம்ம வச்சுப்போமே. அதாவது பிகினர் ஃப்ரெண்ட்லி ஆத்தர். இதை நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த ஆத்தருடைய இரண்டாவது புத்தகத்தையும் வாசிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இவருக்கு இப்படி ஒரு டேக்லைன் கொடுத்தா என்ன அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. என்னன்னா, இப்ப யூஸ்வலா யாராவது வந்து நான் புக்கு இது வரைக்கும் படிச்சதே இல்லை, பட் ரீடிங்குள்ள போகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிடிச்ச ஜேர்னர் இருக்கும். புக் சஜஷன்ஸ் அப்படிங்கிறது நம்ம சிம்பிளா நம்ம இது வரைக்கும் படிச்ச புக்ஸை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஆனா அது எல்லாமே அவங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்ல முடியாது. என்ன எல்லாருமே பொதுவா சொல்லுவாங்க அப்படின்னா, நிறைய சின்ன சின்ன புத்தகங்களை வந்து வாசிக்க ஆரம்பிங்க, அப்போ வந்து உங்களுக்கு பிடிச்ச ஜேர்னர் எது அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா அதுலயே நிறைய புத்தகங்கள் வாசிக்க ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா ஒரு புத்தகத்தை நம்ம வாசிக்க போறோம், இல்ல புத்தக வாசிப்பு இப்பதான் எனக்கு புதுசா இருக்கு, இது வரைக்கும் நான் ஆரம்பிச்சதே இல்லை அப்படிங்கிறப்போ படிக்கணும் அப்படின்னு ஒருத்தங்க ஸ்டெப் எடுக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு இப்போ இருக்கிற நிறைய அட்டென்ஷன் கிராபிங் என்விரான்மெண்ட்ல. அப்படி இருக்கிறப்போ நீ ஒவ்வொரு புக்கா படிச்சு பாருப்பா, அப்போ ஒவ்வொரு புக்கா சூஸ் பண்ணி படிக்கிறப்போ உங்களுக்கு பிடிச்ச ஜேர்னர் வந்து தெரியும். அப்பமா அதுக்கப்புறமா இருக்கிற நிறைய புக்ஸ் நீங்க வாசிச்சுக்கலாம் அந்த ஜேர்னர்ல இருக்கிறது அப்படின்னு சொன்னா அது வந்து ரொம்ப எப்படி சொல்றது, 3 நிமிஷம் ஷார்ட்ஸ் பாக்குறதுக்கே பொறுமை இல்லாம ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருக்கிற நிலைமை தான் இன்னைக்கு எல்லார்கிட்டயும் இருக்கு. அப்படி இருக்கிறப்போ நீ ஒவ்வொரு ஜேர்னர்ல எடுத்து ஒவ்வொரு புக்கா படிச்சு பார்த்துட்டு உனக்கு பிடிச்ச ஜேர்னர்ல அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு, ஐயோ சாமி எனக்கு புக் ரீடிங்கே வேணான்ட்டு போயிருவாங்க. ஆனா எனக்கு இந்த பாஸ் என்கிற பாஸ்கரன்ல வர மாதிரி ஃப்ரீயா பேசணும், 24 மணி நேரம் பேசணும் அப்படின்னா நேரா தான் போய் பேசணும் அப்படிங்கிற மாதிரி. என்ன கேட்டா இவருடைய ஆக்சுவலி இவர் 2 புத்தகங்கள் தான் இது வரைக்கும் எழுதியிருக்காரு. இவருடைய 2 புத்தகங்களை வாசிச்சாலே உங்களுக்கு அதாவது எல்லா ஜானரையும் இவர் கவர் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா பெரும்பாலான ஜானர்கள், அதாவது காதல், அப்புறம் கிரைம், அப்புறமா வந்து த்ரில்லர், Political thriller, அதுக்கப்புறமா வந்து LGBTQ பத்தி, அந்த மாதிரி ஒரு மேலோட்டமான நிறைய ஜேர்னல்ஸ் வந்து இவர் ஆல்ரெடி கவர் பண்ணிட்டாரு. இவருடைய முதல் புத்தகத்திலேயே அந்த முக்காவாசி நான் சொன்ன எல்லாமே இருந்தது. இரண்டாவது புத்தகம் வந்து முழுக்க முழுக்க வந்து பொலிட்டிக்கல் த்ரில்லரா இருந்தது. இப்போ இவருடைய 2 புத்தகங்கள் வந்து படிக்கவும் ரொம்ப எளிமையா, ஒரு பிகினரா எடுத்து வாசிக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படாம ஈஸியா வாசிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான புத்தகங்கள் தான். அப்படிங்கிறதுனால இவரோட புத்தகங்கள் எடுத்து நீங்க வாசிச்சீங்கன்னா இந்த கதை நல்லா இருக்கே, இது எனக்கு பிடிச்சிருக்கே, அப்போ இது என்னுடைய பிடிச்ச ஜானரா இருக்குமோ அப்படின்னு நீங்க அதுக்கப்புறமா ஈஸியா இது பண்ணிடலாம். சோ 2 புத்தகங்கள் வாசிச்சு அகைன் நான் எல்லா ஜானர்லயும் எழுதிட்டாரு அப்படின்னு சொல்ல மாட்டேன். பட் இருந்தாலும் பெரும்பாலான டாபிக்ஸ் வந்து அதுல கவர் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க 2 புத்தகங்கள், அதுவும் குட்டி குட்டி புக்ஸ் தான், வாசிச்சுட்டு உங்களுடைய பிடிச்ச ஜானர் எது அப்படிங்கறது வந்து நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. சரி, நீ இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கே, யாருமா அந்த ஆத்தர் அப்படின்னா ச.ப.விஜய்பிரதீப் அவர்களை பத்தி தான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். இவருடைய முதல் புத்தகமான கதைகள் சொல்லும் நடப்பியம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு ஷார்ட் ஸ்டோரி கலெக்ஷன். அது வந்து ஷார்ட் ஸ்டோரிஸ் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா சில கதைகள்லாம் வந்து அரை பக்கத்துக்கு தான் இருக்கும். ஆனா அதுலயே பாத்தீங்கன்னா வந்து நான் சொன்ன மாதிரி லவ், அப்புறம் வந்து LGBTQ+ உடைய இது, அப்புறம் Crime thriller, magical realism மாதிரி பூ பேசுறது, மாலை பேசுறது, அந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இதுல பேசியிருப்பாரு அந்த முதல் புக்லயே. இந்த புக் வந்து இந்த புக்கை பத்தின என்னுடைய தாட்ஸ் வந்து சேனல்ல ஆல்ரெடி அப்லோட் பண்ணிருக்கேன். அந்த லிங்கை நான் இங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க பாக்கலன்னா செக் பண்ணி பாருங்க. இது வந்து இரண்டாவது புத்தகம் ரத்தக்கறை. இந்த புக் வந்து கம்ப்ளீட்லி ஒரே ஜேர்னர் தான், Political thriller இந்த புக். ஆக்சுவலா கொடி படம் நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கொடி படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த த்ரில்லர் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த புக்கை வந்து ஒரு பிகினர் வந்து ஈஸியா படிச்சிடலாம் அப்படின்னு நான் சொல்றதுக்கு முக்கியமான இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு திரைக்கதை வடிவுல ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டிங் அது மாதிரி பாத்தீங்கன்னா, இப்ப நார்மலா வந்து எல்லா புக்கும் ஒரு கதை சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா இதுல பாத்தீங்கன்னா வந்து கேரக்டர்ஸோடைய பேரெல்லாம் கொடுத்து இந்த புக்கு ஃபுல்லாவே இப்படிதான் இருக்கும். ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்குமே ஒவ்வொரு கேரக்டரும் வந்து மாத்தி மாத்தி பேசிப்பாங்க. அவங்க பேர்லாம் அதுல பேசி கொடுத்து யார் பேசுறாங்க அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. சோ இதுக்கு முன்னாடி வந்து ஆக்சுவலி ஆத்தரே வந்து சொல்லியிருக்காரு, ராஜேஷ்குமார் அவருடைய ஒரு நாவலை படிச்சுட்டு அது வந்து இந்த ஃபார்மேட்ல இருந்ததுனால இன்ஸ்பயர் ஆகி எழுதுனதா. பட் எனக்கு ஒரு ஸ்கிரிப்டட் ஃபார்மேட்ல இந்த மாதிரி முழுக்க முழுக்க ஒரு படத்துல வசனம் எப்படி பேசிப்பாங்க அந்த மாதிரி படிச்சதுல இதுதான் என்னுடைய முதல் நாவல் அப்படின்னு நான் சொல்லணும். இதுல வந்து ஆக்சுவலா என்ன கதை அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நான் முதலே சொல்லியிருந்த மாதிரி ஒரு கொடி படத்துல எப்படி இந்த புக்ல வர Ananya வை நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா, கொடி படத்துல வர த்ரிஷா வந்து அப்படியே அவங்க உங்க மனசுல வந்துட்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்சியில ஒரு பெரிய இடத்துக்கு போகணும் அப்படின்னு எக்ஸாக்ட்லி அந்த கேரக்டர்னு சொல்ல முடியாது, பட் அவங்கள உங்களுக்கு ஞாபகப்படுத்துவாங்க அப்படின்னு நான் சொல்றேன். கதை அதே மாதிரியா அப்படின்னா இல்ல, அந்த கதைக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. பட் உங்களுக்கு இந்த கேரக்டர் அந்த கேரக்டரை ஞாபகப்படுத்தும். அது மாதிரி ஒரு விறுவிறுப்பா பொலிட்டிக்கல், அப்புறம் கிரைம், அதுக்கப்புறமா வந்து உள்ளுக்குள்ள நடக்கிற சின்ன சின்ன விஷயங்கள், அப்புறம் காதல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த புக்ல இருந்தது. புக்கு வந்து Ananya கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்குது. Ananya ஒரு கட்சியில இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு எலெக்ஷன் வர சமயத்துல ஒரு பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது ஒரு பக்கம். அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து ஜோசப். ஸோ ஆக்சுவலி ஜோசப் வந்து ஒரு பர்ஃபெக்ட் ஹஸ்பண்ட் மெட்டீரியல் அப்படின்னு நான் சொல்லுவேன். எனக்கு வந்து படிக்க படிக்க எப்படிப்பா நீ எல்லாத்துக்கும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற, எல்லாத்துக்கும் சரி சரிங்கிற அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமா ஒரு மாதிரி நான் சொன்ன மாதிரி ஒரு பர்ஃபெக்ட் ஹஸ்பண்ட் மெட்டீரியல் அப்படிங்கிற மாதிரி சில சமயங்கள்ல Ananya வை பத்தி எனக்கு பொறாமையா இருந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்வீட்டான கேரக்டர் அவரு. ரொம்ப மெச்சூர்டான கேரக்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ Ananya அவங்க ஹஸ்பண்ட், அவங்களுக்கு வந்து ரொம்ப நாளா வந்து குழந்தை பிறக்காம இருக்கு. காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேருமே. ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட், அப்புறம் வந்து ஆப்வியஸ்லி சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் குழந்தை என்ன அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. ஆனா எப்படி வந்து Ananya வோட கேரக்டர் வந்து நான் சொல்றேன்ல, அந்த கொடி படத்துல வந்து த்ரிஷா வந்து எப்படி ஒரு ஸ்ட்ராங்கான லேடி அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன வயசுல இருந்தே வந்து கட்சி அந்த மாதிரி வந்து அதுல ஒரு பதவியில போகணும், அதுதான் என்னோட வெறி அப்படிங்கிற மாதிரியே காமிச்சிருப்பாங்களா. ஒரு அப்பா ஒரு ஸ்ட்ராங் லேடி அப்படிங்கிற மாதிரியான ஒரு வைப் நமக்கு கிடைக்கும் அவங்க கிட்ட இருந்து. சோ அது மாதிரி Ananya வந்து காமிச்சிருப்பாங்க.
ஒரு அவங்களுடைய பேக்ரவுண்டும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அதாவது அவங்க அப்பா வந்து அவருக்கு கட்சியில இருக்கிறதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கறதுல ஆரம்பிச்சு திடீர்னு வந்து அவங்க வந்துடல அப்படிங்கிற மாதிரி she has a background அப்படிங்கிற மாதிரி அது வந்து ரொம்ப நம்பக்கூடியதா இருந்தது. ஸோ அது வந்து அவ்வளவு சூப்பரா அந்த கேரக்டர் டிசைன் பண்ணியிருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஒரு சென்டர் கேரக்டர், ஒரு ஃபீமேல் கேரக்டர் வந்து அவ்வளவு நல்லா எழுதியிருந்தாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ அந்த கேரக்டர் இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. Ananya வுக்கு வந்து ஒரு பர்சனல் அசிஸ்டன்ட் மாதிரி முருகன் அப்படிங்கிறவர் இருக்காரு. ஸோ இதை நம்ம வந்து அப்படியே கட் பண்ணி ஓப்பன் பண்ணா அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஆக்சுவலா வந்து ஒரு படத்தை பாக்குற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அது எழுதிருக்கிறது கூட வந்து ஸ்கிரீன் பிளே ஃபார்மேட்ல எழுதிருக்கிறதுனால அப்படிதான் எனக்கு தோணுச்சு. ஸோ அகில்ங்கிற கேரக்டர் வருது. அந்த பையனுக்கு வந்து ரத்தத்தை பார்த்தாலே மயக்கம் வந்துடும். ஆனா அந்த பையன் வந்து ஒரு ரவுடி கும்பல்ல போய் சேர்றான். எப்படிப்பா அடிதடி ரத்தம் அதுதானே அங்க வாழ்க்கையா இருக்கும். சோ அந்த மாதிரியான ஒரு இடத்துல அகில் போய் சேர்றப்போ என்ன ஆகும் அப்படிங்கிறது. சோ அகில் வந்து யார்கிட்ட போய் சேர்றான் அப்படின்னா அலெக்ஸ் அப்படிங்கிற ஒரு அவர் வந்து ஒரு பெரிய டான் மாதிரி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சோ அவர்கிட்ட எப்படி போய் சேர்றான் அப்படின்னா செல்வா அப்படிங்கிறவர் மூலமா. சோ நான் வந்து எல்லாமே ரொம்ப மேலோட்டமா சொல்லிட்டு இருக்கேன். சோ இது என்ன நடக்குது அப்படின்னா அகிலுக்கு ராஜ் அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான். சோ இவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இது ஒரு வகையில போயிட்டு இருக்கப்போ அன்வர் அண்ட் லிலி அப்படின்னு ரெண்டு பேரு. அன்வர் வந்து போலீஸ் இன்ஸ்பெக்டர், லிலி வந்து அவங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரி. ரெண்டு பேருமே வந்து லிவிங் டுகெதர்ல இருக்காங்க. ஸோ அவங்களுக்குள்ள இருக்கிற காதல் அதுவுமே அதுல வந்து அவங்க வந்து லிலிக்கு வந்து ஆஃப் ஷோர் சான்ஸ் எல்லாம் கிடைக்கும் அவங்க கம்பெனில இருந்து. ஸோ அங்க அவங்க போறப்போ அந்த பிரிவு அது எல்லாமே அதுவுமே வந்து நடுவுல இது வந்துடணும், அதாவது ஒரு காதல் வந்துடணும், இல்ல ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லர்ல வந்து ஒரு மிரட்டர் சீன் வரணும், ஒரு கட்ட பஞ்சாயத்து வரணும், அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து திணிக்காம எல்லாமே ஒரு ஃப்ளோல போனா எப்படி இருக்கும், அது பாட்டுக்கு அது நடக்குது அப்படிங்கிற மாதிரி அது மாதிரி ரொம்ப இயல்பா எழுதியிருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும் இது. ஸோ அவங்களுக்குள்ள இருக்கிற லவ்வும் வந்து ரொம்ப அழகா காமிச்சிருப்பாரு. ஸோ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிஷோர் அப்படிங்கிறது நம்ம முதலே பார்த்தா அலெக்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு டான் மாதிரியான கேரக்டருடைய ஒரு எதிரி இல்ல வந்து அவருக்கு ஈக்குவலானவர் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். சோ அவருக்கு வந்து கமிஷனர் வந்து ஃப்ரெண்டா இருக்காரு கிஷோருக்கு. என்னடா நீ இத்தனை கேரக்டர் சொல்றியே, இது ஞாபகம் இருக்குமா அப்படின்னா நீங்க கவலையே படாதீங்க. ரொம்ப தெளிவா நான் சொல்றேன்ல ஒரு பிகினர் ஃப்ரெண்ட்லி ஆத்தர் அப்படின்னு. சோ பிகினர் கூட படிச்சு ஈஸியா புரிஞ்சுக்கிற அளவுக்கு தான் வந்து இந்த இவருடைய செட்டப், இவரோட ரைட்டிங் எல்லாமே இருக்கும். சோ ஈஸியா நான் சொல்றப்போ நான் எத்தனை கேரக்டர்ஸ் இருக்காங்கன்றத சொல்லிடணும் அப்படின்றதுக்காக நான் சொன்னதுனால உங்களுக்கு இப்படி தோணலாம், பட் உங்களால ஈஸியா ஞாபகம் வச்சுக்க முடியும். சோ விஷயம் என்னன்னா ஒவ்வொரு சம்பவமும் வந்து அப்படியே ஒவ்வொரு சம்பவமா வந்து சொல்லிட்டே வருவாரு. கடைசியில அது எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல எப்படி பின்னுது அப்படிங்கிற மாதிரியான விஷயம் தான். சோ நான் முதல்ல சொல்லிருந்த மாதிரி இவங்க ஒரு கட்சியில இருப்பாங்க, குழந்தை இருக்காதுங்கிற ப்ராப்ளம் போயிட்டு இருக்கும். இவங்களுக்கு வந்து கரெக்டா எலெக்ஷன் டைம் வரும், அப்ப இவங்களுக்கு வந்து சீட் கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும். அதுக்கப்புறமா அந்த டைம் முடியாது. அதுக்கப்புறமா அவங்க கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும், அரசியல் இருந்து பிரேக் எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஷீல் கம் பேக் ஸ்ட்ராங்கர் அப்படிங்கிற மாதிரி. இது எல்லாமே அவங்களுக்கு வந்து அந்த கட்சிக்குள்ளேயே துர்கா அப்படின்னு சொல்லி இன்னொரு எனிமி இருப்பாங்க. அவங்க வந்து இவங்களை எப்படியெல்லாம் அடிச்சுட்டு அவங்க முன்னாடி வரலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இவங்களை அட்டாக் பண்றதுக்கெல்லாம் பிளான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா நான் கடகடன்னு கதையை சொல்றேன் அப்படின்றதுனால நீங்க வந்து போரிங்கா இருக்கிற மாதிரி இருக்குமோ அப்படின்லாம் நினைக்காதீங்க, ரொம்ப விறுவிறுப்பா போகும். இந்த புக்கை நான் வந்து அரௌண்ட் 200 பேஜஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா ரொம்ப சீக்கிரமாவே நான் ஒரு 1.5 டேஸ்லயே முடிச்சிட்டேன். அகைன் ஒரு பிகினர் கூட ஒரு 1.5 டேஸ்ல முடிச்சிட்ட அளவுக்கு ஒரு விறுவிறுப்பான கதையோட்டம் தான். ஒரு ஃபாஸ்ட் பேஸ்டு ஸ்கிரீன் பிளே இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த புக் இருந்தது. ஸோ இது வந்து அனன்யாவோட ஸ்டோரி இப்படி போயிட்டு இருக்கும். அப்புறம் அவங்க பிரேக் எடுத்துட்டு வர்றப்போ பார்த்தா கரெக்டா அவங்களுக்கு வந்து கட்சியில வந்து ஒரு இடத்துல வந்து அவங்களுக்கு பெரிய பதவிக்கான ஒரு எலெக்ஷன் நடக்கும். அதுல இங்க ஆப்போசிட்ல வந்து அலெக்ஸ் இருப்பாரு. ஸோ அலெக்ஸ்க்கும் கிஷோருக்கும் வந்து ஆல்ரெடி ஒரு ப்ராப்ளம் நடந்திருக்கும். ஸோ அதுல வந்து யாரு இறந்து போறாங்க, என்ன ஆகுறாங்க அப்படிங்கறதெல்லாம் ஒரு விஷயம். அதுல இருந்து கமிஷனருக்கு என்ன ஆகுது, அப்புறம் அன்வருங்கிற போலீஸ் வந்து இந்த கேங்ல வந்து எப்படி கனெக்ட் ஆகுறாரு, அதுக்கப்புறமா வந்து இவங்க ரெண்டு பேரும் ஆப்போசிட்ல நிப்பாங்க, அலெக்ஸும் அப்புறம் அனன்யாவும். ஸோ இவங்களுடைய அந்த ஜெயிக்கணும் அப்படிங்கிறது வந்து எப்படி ஆகுது, அலெக்ஸ் வந்து எப்படி வந்து ஒரு கட்சிக்குள்ள வர அளவுக்கு அவர் வந்து வராரு, என்ன நடக்குது அங்க, ஒரு கமிஷனர் வந்து ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா இவரை அரெஸ்ட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அதையும் தாண்டி அவர் எப்படி வராரு. ஸோ இதுல வந்து அன்வர் வந்து எப்படி வந்து அவருடைய ரோல் என்னவா இருக்கு, எப்படி வந்து அனன்யாவுக்கு எதிரா எப்படி சில விஷயங்கள் வந்து நடக்குது, அதை அவங்க எப்படி சமாளிக்கிறாங்க. இதுக்கு நடுவுல ஃபரூக் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து அனன்யாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு, குழந்தைக்கான ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு நிறைய அமௌண்ட் தேவைப்பட்டிருக்கும். அதை வந்து முதலமைச்சர் கிட்ட சொல்றப்போ, ஏன்னா இவங்க ஆளுங்கட்சியில தான் இருப்பாங்க, முதலமைச்சர் கிட்ட சொல்றப்போ அவர் வந்து நான் டைரக்டா ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்காதுமான்றதுனால அவரோட ஃப்ரெண்டு ஃபரூக் மூலமா ஹெல்ப் பண்ணிருப்பாரு. அந்த ஃபரூக்குங்கிற கேரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ட்விஸ்டான விஷயத்த வந்து இந்த கதையில வந்து கொண்டு வந்து கொடுக்குற கேரக்டரா அவங்க இருப்பாங்க. நான் வந்து கதை வந்து இப்படியே ரொம்ப விறுவிறுப்பா போய்கிட்டே இருந்தது ஒவ்வொரு கட்டமும். எனக்கு வந்து இப்போ ஒரு ஒரு த்ரில்லர் வந்து இல்ல ஒரு Political thriller வந்து அடுத்த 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 கட்டத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கப்போ நடுவுல திடீர்னு வந்து ஏதாவது ஒரு சாங் வருது, இல்ல ஏதாவது ஒரு லவ் சீக்வன்ஸ் வருது அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து ஒரு மாதிரி ஐயோ அப்படின்னு ஒரு மாதிரி அன்னாயிங்கா இருக்கும், இது எதுக்கு இப்போ எடுத்துட்டு வரீங்க, எனக்கு அது என்ன ஆச்சுன்னு தெரியணும் அப்படின்னு. பட் அகைன் நான் சொன்ன மாதிரி இதுல வந்து Ananya அண்ட் ஜோசஃபோடைய அந்த புரிந்துணர்வா இருக்கட்டும், இல்ல லில்லி அண்ட் அன்வருடைய ஊடல், காதல், அப்புறம் அவங்க ஒவ்வொருத்தவங்களுடைய பாஸ்ட் புரிஞ்சு நடந்துக்கிறது, அவங்களுடைய உறவு முறையில அடுத்த கட்டத்தை அவங்க நோக்கி எப்படி நகர்றாங்க, அதை வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்க எப்படி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கதையோட கதையா தான் சொல்லியிருப்பாரு. பட் நமக்கு வந்து அது ஒரு தடங்கல், ஒரு பிரேக்கிங் பாயிண்ட், ஒரு ஸ்டாப்பிங் பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரியே நமக்கு தோணாது. அதுவுமே வந்து படிக்கிறதுக்கு ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அண்ட் இந்த கதையெல்லாம் வந்து எப்படி சேருது, இதுல ஃபரூக்குக்கு என்ன பார்ட், முதலமைச்சர் என்ன ஆகுறாரு, கடைசியில Ananya வந்து ஜெயிச்சாங்களா இல்லையா, அலெக்ஸோடைய வேலை எல்லாம் என்ன நடக்குது, முக்கியமான கேரக்டர் வந்து அந்த அகில். ஏன்னா நான் முதல்ல சொல்லியிருந்த மாதிரி அவருக்கு வந்து ரத்தத்தை பார்த்தாலே வந்து பயம் வந்துடும், மயங்கி விழுந்துருவாரு. சோ அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் ஒரு இம்பார்ட்டன்டான பார்ட் வந்து பிளே பண்ணுவாரு இந்த கேங்ல. ஒரு யோசிச்சு பாருங்க, ரத்தத்தை பார்த்தா மயக்கம் வர்ற ஒரு மனுஷன் வந்து ஒரு ரவுடி கேங்ல இருந்தா என்ன, இது என்ன இவ்வளவு முரணா இருக்கே அப்படிங்கிற மாதிரி. சோ அந்த மாதிரியான ஒரு கேரக்டர். இந்த புக்கு வந்து முடியறப்போ பாத்தீங்கன்னா எனக்கு போயிட்டே இருந்தப்போ இந்த புக்கு முடிய போகுது அப்படிங்கிறப்போ சடனா ரெண்டு ட்விஸ்ட். ஃபர்ஸ்ட் ஒரு ட்விஸ்ட், இதை நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்விஸ்ட்.
நான் வந்து இந்த ஆத்தருடைய முதல் புக்கான கதைகள் சொல்லும் நடப்பியம் ரிவ்யூ பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதுல நான் சொல்லியிருப்பேன், ஒவ்வொரு கதையுமே அப்படிதான். இந்த கதை வந்து இப்படி போயிட்டு இருக்கும் பொதுவா அப்படின்னு நம்ம நினைச்சு போக்கிட்டு இருக்கப்போ, நீ இப்படித்தானே நினைச்சேன், அப்படி இல்ல நான் வேற ட்விஸ்ட் வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்விஸ்ட் வைப்பாரு. எல்லா கதையிலுமே, எல்லா நான் படிச்ச அந்த புக்ல இருந்த எல்லா சிறுகதைகளையுமே அப்படி ஒரு ட்விஸ்ட் இருந்தது. இந்த புக்லயும் வந்து அது மாதிரி. ஆனா இந்த புக்கு ஃபுல்லா ஒரே டாபிக் அப்படிங்கிறதுனால ஒண்ணுக்கு ரெண்டு ட்விஸ்டா வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு ட்விஸ்ட் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். சோ இதுல வந்து அந்த ட்விஸ்ட் நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு நினைச்சு, சரி ஓகே இது ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கப்போ அடுத்து ஒரு ட்விஸ்ட், அதுக்கு அடுத்து ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு இந்த கதை முடியறப்போ நான் எதிர்பார்த்தது நடக்கலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு என்ன சொல்றது, ஒரு விறுவிறுப்பா போயிட்டு இருக்க ஒரு நாவல்ல கடைசியில ஒரு டக் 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 அப்படின்னு ட்விஸ்ட் வந்து அதோட முடியுது. ரொம்ப நல்லா இருந்தது இந்த புக். ஆக்சுவலி அகைன் நான் வந்து ஒரு பிகினருக்கு வந்து கண்டிப்பா ரெக்கமெண்ட் பண்றதுக்கு ஒரு லிஸ்ட் வச்சிருக்கேன் அப்படின்னா அதுல இந்த ஆத்தருடைய இரண்டு புத்தகங்களுமே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பிகினர் வந்து இவருடைய இரண்டு புத்தகங்களையும் படிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து படிக்கிறது வந்து ஒரு எஃபோர்ட் போட்டு படிக்கிற மாதிரியே இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். இதுல வந்து ஆக்சுவலா இவர் வந்து பேச்சு வழக்குல தான் எழுதியிருக்காரு இந்த புக்கை. பர்பிள் புக் ஹவுஸ் வந்து இவருடைய ரெண்டு புத்தகங்களையுமே அவங்க வெளியிட்டு இருக்காங்க. சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆமாண்ணே அப்படிதான் நினைக்கிறேன், அந்த மாதிரி நம்ம பேச்சு வழக்குல இது பண்ணுவோம்ல. சோ எளிமையா இருக்கிறதுக்கு அது ஒரு காரணம் அப்படின்னாலுமே அதுக்குன்னு முழுக்க முழுக்க அப்படியே இருந்து ஒரு புக் படிக்கிறோம் அப்படிங்கிற ஃபீலே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியும் இல்லாம ஒரு கரெக்டான ஒரு ஆர்க்கு எப்படி போனா ஒரு புக்குக்கு, அதாவது பேச்சு வழக்கும் சரி, ஒரு புத்தகத்தை எழுதுற வடிவ அந்த எழுத்து வழக்கும் சரி, ரெண்டுமே கலந்த மாதிரி ஒரு பேலன்ஸ்டான ஃபைன் லைனா. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா இவருடைய முதல் புத்தகம் படிச்சுட்டு இந்த புக்கு எனக்கு படிக்கிறப்போ நான் அதுலயே கூட நான் சொல்லியிருப்பேன், இவருடைய ஒவ்வொரு கதைக்குமே கூட என்னால இவருடைய எழுத்துல ஒரு மேம்பாட்டை இல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை இல்ல ஒரு வித்தியாசத்தை என்னால பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி அந்த முதல் புத்தகத்தை படிச்சுட்டு இந்த புக்கை வந்து நான் படிக்கிறப்போ அதை விட இதுல வந்து நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருந்த மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. நிறைய விஷயங்கள் கன்வின்சிங்கா, நிறைய விஷயங்கள் வந்து சுவாரஸ்யத்தை கூட்டுற மாதிரியான அவருடைய எழுத்து வந்து மெருகேறிட்டே வருது அப்படிங்கிற வித்தியாசத்தை என்னால நல்லாவே புரிஞ்சுக்க முடிஞ்சுது. எனக்கு இந்த புக்ல வந்து இரண்டே இரண்டு விஷயங்கள் மட்டும்தான் வந்து ஒரு கேள்வியா நின்னுது இந்த புக்கு முடியிறப்போ. என்னன்னா, ராஜ் அப்படிங்கிற அகிலோட ஃப்ரெண்ட் வந்து ஒரு மாதிரி சஸ்பிஷியஸாவே நடந்துக்கிற மாதிரி இருக்கும். பட் கடைசி வரைக்கும் வந்து அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் ஏன் அப்படி, அதாவது சும்மா ஒரு எலமெண்ட்டை ஆட் பண்ணி கொளுத்தி போடுவோம் அப்படிங்கிற மாதிரி எழுதினாரு, ஒரு சுவாரஸ்யத்தை கூட்டுறதுக்காக அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நினைக்கிறேன். அதே மாதிரி கிஷோர் வந்து சொல்லியிருப்பாரு அலெக்ஸ் கிட்ட, என்னோட ஆள் வந்து இருக்கா உன்னுடைய கேங்ல அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் அந்த ஆள் யாரு அப்படின்றதும் தெரியல. சோ ஆக்சுவலி நான் வந்து ஆத்தர் கிட்ட வந்து இந்த கொஸ்டின் வந்து நான் கேட்டு ரைஸ் பண்ணேன். அவர் வந்து அது ஒரு ஃப்ளோல எழுதுனது, நான் வந்து இதை நோட் பண்ணிக்கிறேன் இந்த பாயிண்ட்டை, நெக்ஸ்ட் டைம் இதெல்லாம் இல்லாத மாதிரி பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து சொன்னாரு. சோ எனக்கு ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி அவருடைய முதல் புத்தகத்திலேயே ஒவ்வொரு கதைக்கும் வித்தியாசம் தெரிஞ்சது. முதல் புத்தகத்துக்கும் இரண்டாவது புத்தகத்துக்கும் ரொம்பவே பெரிய வித்தியாசம் எனக்கு நல்லா தெரிஞ்சுது. ஸோ இன்னும் அவருடைய மூணாவது புத்தகம் வந்து இதை விட நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா ஒரு பிகினர், அதுவும் நீங்க கொடிப்பட ஃபேனா இருந்தீங்க அப்படின்னா ஒரு Political thriller, விறுவிறுப்பான, அதுவும் ஒரு ஸ்கிரீன் பிளே ஃபார்மேட்ல எழுதப்பட்ட ஒரு முழுக்க முழுக்க ஸ்கிரீன் பிளே ஃபார்மேட்ல எழுதப்பட்ட ஒரு புக்கு. ஒரு இந்த எண்டிங் வந்து நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு எண்டிங்காவும் இந்த புக்கு அமையும். தாராளமா எல்லா பிகினர்ஸும் புக் படிக்கணும் அப்படின்னு இப்பதான் நான் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்ற எல்லாருமே வந்து கண்டிப்பா இந்த புக்கை தாராளமா வாங்கி படிக்கலாம். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.